ஜெயகர், மோடி ஐயா, பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி உன்னிடம் சில கருத்துக்களை கூறுவதற்காக நாம் இன்று இணைகிறோம் ஸ்பீக் டிவியில். ஜெயகர் ஐயா அவர்கள் குஜராத் மாநிலத்தில் பிறந்தவர். அவர் ஐந்து முறையாக முதல்வராக இருந்தவர். மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக இருக்கிறார். பாராளும் முதல்வர் பாராளும் முதல்வர்களில் மோடி முன்னோடி. பாரத பிரதமராய், பெரும் பிதா மகனாய், நாட்டு மகளின் நாட்டு மக்களின் நற்பணியாற்றும் ஆசானாய், அரும் கடவுளாய் இருப்பவர் மோடி. மோடி அவர்கள் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி எனது உரையை தொடங்குகிறேன். ஜெயகர், இன்று எவ்வளவோ பிரதமர்கள் நாம் பார்த்திருக்கலாம், இந்திரா காந்தி முதல். ஆனால் இவ் இவரைப் போல ஒரு பிரத பாரத பிரதமரை இனிமே நம்மால் பார்க்க முடியாது. அதை போல அவரது எழுபத்தி நாலு வயதிலும் இன்று இளமையாக இருக்கிறார். மக்களுக்கு எவ்வளவோ திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர் அவர்கள். நானும் வந்து ஒரு திமுக குடும்பத்தை சார்ந்த பெண்தான். இருந்தாலும் மோடி அவர்களின் கருத்தால் ஈர்க்கப்பட்டு தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று கூறிய இப்போ முக்குலத்தோர் வழியில் வந்த பெண் என்பதால் நான் பிஜேபியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இணைந்தேன். இன்று பிஜேபியில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். விரைவில் பெரிய பதவியை மோடி அவர்கள் எனக்கு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நான் பிஜேபியின் ஒரு அடி அடிமட்ட தொண்டராக எனது பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். விரைவில் எதிர்பார்க்கிறேன் நாட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக. மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று என்ற கருத்தின்படி இன்று நாட்டு மக்களுக்காக நான் பல பணிகள் ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். சிவ சிவ ஞானி சிவநெறி செல்வர் ராஜேந்திரன் ஐஏஎஸின் தமக்கையான நான் நானும் இன்று சிவப்பணியில் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டேன். என்று ரத யாத்திரை என்ற பெயரில் அறுநூறு கோடி திட்டம் நாங்கள் ஒரு நா நாட்டிற்காக நாட்டிற்காக அர்ப்பணிக்கிறோம் ஆத்ம யோகி மூலமாக. அது மோத அதை போல எனது சிவப்பணியும் தொடரும், மக்கள் பணியும் தொடரும், கட்சி பணியும் தொடரும். வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே. மோடிஜி அவர்கள் எல்லா நலன்களும் பெற்று நூறாண்டு வாழ அவரது பாதங்களை தொட்டி வணங்கி எனது பிறந்த நாள், அவருக்கு வாழ்த்த வயதில்லை இருந்தாலும் அவரை வணங்கி எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை மோடி அவர்களுக்கு கூறுகிறேன். வாழ்க பாரத் மாதா, பாரத் மாதா கே ஜெய்.